Welcome to my channel online Astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் eight zero seven two one two five six eight seven. Online Astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி.
திருச்சியிலிருந்து அறிவழகன் ஐயா இந்த மீட்டிங்கில் வந்து தான் எனக்கு பழக்கம். ஆனால் நம்ம நம்ம ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவியில் திருப்பூரில் பேசியிருக்காங்க. அவங்களுடைய பீச் ரொம்ப தெளிவாக இருந்துச்சு அப்படிங்கிற அடிப்படையில் கண்டிப்பாக இங்கே மீட்டிங் வைக்கிறாங்க ஐயா, வந்துருங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். என்னுடைய உயிர் ஃப்ரெண்டு நண்பர் ரவிச்சந்திரன் ஐயா, அவர் மூலம் அவர் ஃப்ரெண்ட் ஆனார். அந்த அடிப்படையில் இன்றைக்கி வந்திருக்காங்க. அவருக்கு வாய்ப்பு கொடுக்கும்படி ராஜ்போட் ராக ராஜ் ஐயாவும் விஜயகுமார் ஐயாவும் அழைக்கிறாங்க. வருக வருக என வரவேற்கிறேன்.
ஐயா அறிவழகன் ஐயாவை சிறப்பு செய்வதற்கு கௌரவ தலைவராக இருக்கக்கூடிய ஆச்சாரியா ஆறுமுகம் ஐயா அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள்.
வணக்கம். திருச்சி காவேரி ஜோதிட சங்கத்தின் இந்த கருத்தரங்கிற்கு வந்திருக்கும் அனைவருக்கும், இதை ஏற்பாடு செய்த அந்த குழுவை சேர்ந்தவர்களுக்கும் மற்றும் இங்கே வந்திருக்கக்கூடிய ஜோதிடர்கள், ஆர்வலர்கள், மற்ற எல்லா பணி செய்கிற எல்லாருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இப்போது நம்முடைய ஜோதிட கல்வியில் நிறைய எல்லாரும் படிச்சிருப்போம், நிறைய விஷயங்கள் படிச்சிருப்போம், படித்ததை பெருமையாக நினச்சிருப்போம். இதில் மிக சிறந்த தலை சிறந்த ஜாம்பவான்னு சொல்லக்கூடிய நிறைய பேர் இருப்பாங்க. ஆனாலும் நமக்கு முழுமையான ஜோதிட கல்வி கிடைச்சிருக்கா அப்படின்னா இல்லை. அடிப்படை கணக்குகளை மறைக்கப்பட்டிருக்காங்க. நம்ம படிச்சிருக்கிறது நமக்கு பெருசாக தெரியும், அடிப்படை கணக்குகளை விட்டுருக்காங்க. அதை பற்றின ஒரு சின்ன கருத்து. ஐந்து கரத்தினை ஆணை முகத்தினை ஐந்து கரத்தினை ஆணை முகத்தினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. இது கடவுள் வாழ்த்து. அதாவது விநாயகரை உலக முழு முதல் கடவுள்னு சொல்லி சொல்லியிருக்கோம். ஏன் சொல்லியிருக்காங்கன்னா, இன்றைக்கு இருக்கக்கூடிய மதங்கள் தோன்றுவதற்கு முன்னதாக தோன்றிய மதம், அது மதம் கூட சொல்லக்கூடாது, சமயம். அதுக்கு முன்னதாக தோன்றியது மெய்யியல் கோட்பாடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஆசீவகம். அதனுடைய சின்னம் தான் இந்த யானை. ஐந்தர கல்வியை அடிப்படையாக கொண்டது, மிக அறிவானது. தரையில் வாழக்கூடியதில் யானையையும் தண்ணியில் வாழக்கூடியதை ஆமையையும் வச்சுருந்தாங்க.
இப்போது முக்கியமான விஷயங்களை பார்க்கும்போது திருக்குறளை முன்னெடுத்து சொல்லுவாங்க. தெய்வ புலவர் திருவள்ளுவர் எழுதியிருக்க விஷயங்கள்லேருந்து பார்த்தோம்னா நமக்கு தெரியும். அவருடைய காலம் ஐயாயிரத்தி நூறு வருடங்கள் முன்னதாக, அதாவது கிமு முப்பத்தி ஓராவது நூற்றாண்டுன்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ அவர் சொன்ன விஷயங்களில் நிறைய மறைக்கப்பட்டிருக்குது, புரியல. இப்போ நாமெல்லாம் யாராவது திருக்குறளை படித்தோன்னா பள்ளியில் படிக்கும்போது படிச்சிருப்போம், சொல்லி கொடுத்துருப்பாங்க. படிக்கும்போது நமக்கு புரியல. ஏன் புரியலைன்னா அது வேறு ஸ்லாங்கில் இருக்க மாதிரி இருக்குது. என்ன காரணம்னா நிறைய தமிழில் நிறைய வார்த்தைகள் இருந்தது. அது நாடு சுதந்திரம் அடையும் போது ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் வார்த்தைகளாகவும், இந்த தமிழில் ஏற்படுத்தப்பட்டது ஐந்தரை லட்சம் வார்த்தைகள் ஏற்படுத்தியிருந்தாங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி இன்றைக்கி வந்துருச்சு. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு ஐநூறு வார்த்தை எழுத முடியுமானா முடியாது. அதுதான் இன்றைக்கி நிலைமை. வேறு மொழியில் நம்ம நாட்டத்தை செலுத்திட்டோம். அப்போ திருவள்ளுவர் என்ன சொல்கிறாரு? எண்ணென்ப ஏனை எழுத்தம்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டாவது குறள். அப்படின்னா எண்ணையும் எழுத்தும் படிச்சிருந்தா தான் அவங்களுக்கு கல்வி அறிவு இருக்குமா அப்படின்னு சொன்னால் அதுக்கு திருவள்ளுவர் தேவையில்லை. சாதாரணமாக ஒன்றாம் கிளாஸ் வாத்தியாரே நமக்கு சொல்லிட்டு போயிருப்பார். அப்போ அவர் சொல்ல வரக்கூடியது வேறொரு விஷயம் அப்படின்றத நாம் இங்கே உணரணும். அப்போ எண் எழுத்து என்ன என்பது அப்படி என்னென்னா, இந்த எண்ணியம் முதல்ல வந்து பார்த்தாக்க இன்றைக்கி வந்து நியூமராலஜின்றோம், அன்னைக்கு வந்து இந்த எண்ணியம் சொல்லி சொல்லுவாங்க. இந்த ஒரு பூசணிக்காய் அல்லது பரங்கிக்காயை உடைக்காமலே உள்ளே இருக்க விதைகளை என்றது. அப்புறம் இந்த மாட்டுக்கு சுழி பார்க்கறது, ஆட்டினுடைய எடையை பார்ப்பது, பறக்கக்கூடிய பறவைகளுக்கு இறகுகளை எண்ணுவது, இந்த மாதிரி அப்புறம் நிமித்தம், சாங்கியம், சகுனம், இதெல்லாம் அது வரக்கூடியதான். அதுலேருந்து வந்ததுதான் இந்த ஜோதிடம் அப்படின்றது. அப்போ எழுத்து அப்படின்னு பார்க்கும்போது என்னன்னு பார்த்தா, இது ஒரு பெரிய கல்வியாக போயிட்டுருக்கோம். இது அப்புறம் நேரம் இருக்கும்போது பேசுவோம். இப்போ வந்து மகா சிவராத்திரி அன்றைக்கு என்ன நிகழ்கிறது, என்ன நடப்பது அப்படின்றத பற்றி பார்ப்போம். இந்த மகா சிவராத்திரி என்பது தான் நம்முடைய கல்வியின் முதல் துவக்கம். அதாவது விஜயதசமின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த விஜயதசமியை விஜயதசமியை அன்று தான் ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க. இந்த திருவாதிரை நட்சத்திரம் வெடித்து சிதறியது, பிரபஞ்சம் நடந்தது படிச்சிருப்போம், சொல்லி கொடுத்துருப்பாங்க.
இந்த சுக்லாம்பிரதம் சசிவரதம் சதுர்புஜம் அப்படிம்போம். அந்த திருவாதிரை நட்சத்திரம் வெடித்து சிதறி நான்கு கரங்களாக விரிந்தது. அதில் தென்கரத்தில் இருக்க புவனத்தில் தான் நம்முடைய பூமி இருக்குது. அதனால தான் அதற்கு நம்ம சிவம்னு பேர் வச்சோம். அதாவது தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி அப்படின்னு சொல்கிறோம். அது என்ன அர்த்தம்னா, இப்போ நிறைய பார்த்துருக்கலாம். சிதம்பரம் நடராஜர் கோவில் தான் இந்த பூமியினுடைய மையப்பகுதியில் இருக்குது. அவருடைய அந்த கால், வலது கால் கட்டவரல் தான் பூமியோட மையப்பகுதின்னு சொல்லியிருப்பாங்க. அது என்ன அர்த்தம்னா, இந்த நான்கு கரங்களாக விரியும் போது அந்த தென்கரத்தில் உள்ள கடைசி கரத்தில், அந்த கடைசி புவனத்தில் ஒரு பந்து மாதிரியான ஒரு பூமி போன்ற உறுப்பு இருக்கும். அதோட மையப்பகுதியில் தான் சக்தி மையம் இருக்குது. அதை சுற்றி வரக்கூடிய பூமி தான் நாம் இருக்கோம் அப்படின்றத இந்த உலகத்துக்கு சொல்வதற்காக அதை வடிவமைச்சிருப்பாங்க. ஒரு சிறு விளக்கத்தின் மூலமாக உங்களுக்கு சொல்ற சொல்கிறதுக்கு ஒரு அமைப்பு கொண்டு வந்திருக்கேன். ஏன்னா வெறுமனே சொல்கிறத விட இப்படி சொன்னாக்கா கொஞ்சம் ஈஸியாக புரியும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நான்கு கரங்களாக விரிந்திருக்குன்னு சொல்லுவோம். இது சிதம்பரம் நடராஜர் கோவிலுடைய அமைப்பு. இது பார்த்தீங்கன்னா இந்த இடம்தான் அந்த பெருவெடிப்பு நிகழ்ந்த இடம். திருவாதிரை நட்சத்திரம், திரு ஆதி ஓரை, அங்கேருந்து வெடித்து நான்கு கரங்களாக. ஹலோ ஹலோ ம் இப்போ இந்த இடத்துல தான் அந்த திருவாதிரை நட்சத்திரம் வெடிச்சு சிதறினது. இப்படி தான் இது வந்தது. இந்த தென்கரத்தில் தான் நாம் இருக்கக்கூடிய புவனத்துலேருந்து இருக்கோம்னு அர்த்தம். இது நாலு திசையில் பார்த்தாலும் ஆனா மாதிரி இருக்கும். சரிங்களா? இப்படி பார்த்தீங்கன்னா ஆனா மாதிரி இருக்கும். இதுதான் இந்த பிரபஞ்ச இயக்கன்றதை சொல்கிறதுக்கு எங்களுக்கு தெரியும். இந்த உலகத்தில் வேறு யாருக்கும் தெரியாது. இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய சயின்ஸ் இந்த ஐநூறு வருஷத்துக்குள்ளே உள்ளதெல்லாம் நம்மளை பார்த்து கற்றுக்கிட்டதான். ஆனால் இருபதாயிரம் வருடங்களுக்கு முன்னதாக நம்மளுடைய ஆதி யோகி, ஆதி சித்தன், ஆதிநாதர், ரிஷபநாதர் சொல்லக்கூடிய சிவன் தான் இதை சொன்னார். இந்த சி இது பேர் சிவமையம். இந்த சிவமையத்தை பற்றி ஆய்வு செஞ்சு சொன்னதுனால தான் அவருக்கு பேர் சிவன். அப்போ சிவன்றவரை நம்ம கூட பிறந்து சித்தரா வாழ்ந்து நம்மை வழி நடத்தி நமக்கான நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்துருக்கார். வேதத்தின் மூலமாக வேதியியலை சொல்லி கொடுத்தவன் அப்படின்னு சொல்லி இது பெரிய கல்வி. இது இது போயிட்டே இருந்தோம்னா இருக்கும், கொஞ்சம் குறிப்ப சொற்ப நேரத்தில் சொல்லணும். அப்போது இங்கேருந்து வந்து இப்படி வருது. இதில் தான் ஆ அப்படின்ற எழுத்து தொடருது. இந்த இடத்துல இங்கே இருக்கு பார்த்தீங்களா, இந்த இடத்துல இருக்கும். இது ஒரு பதிமூன்று டிகிரி விலகி இருக்கும். சிதம்பரம் கோயிலுக்கு போய் போகணும்னா எந்த ராஜ நிலையிலேருந்து பார்த்தாலும் நேராக கருவறையை பார்க்க முடியாது, கொஞ்சம் தள்ளி தான் இருக்கும். இப்போ இங்கேருந்து பார்த்தா இங்கே இருக்கும், இங்கேருந்து பார்த்தா இந்த பக்கம் பதிமூணு டிகிரி நகர்ந்துருக்கும், இந்த வாசல்லேருந்து பார்த்தா இப்படி நகர்ந்துருக்கும். அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த வச்சு வரும்போது இந்த கரத்தில் இங்கே இருக்கும். இது சிவமையம். இது இப்படி சுற்றி வரக்கூடியது இதுலேருந்து பிரிஞ்சதுனால இதுக்கு பேர் சக்தி மையம் சொல்லி அர்த்தம். சிவத்திலிருந்து பிரிந்ததுனால் இது சக்தி. இந்த சிவத்திலிருந்து இந்த சக்தி பிரியலைன்னா இந்த சிவம் கிடையாது. அதோட அர்த்தம் தான் இது. இந்த சக்தி மையத்தை சூரியன் சுற்றுகிறது. கோடு மாதிரி இருக்கும், கொஞ்சம் பார்த்துங்க. இதுல இங்க பூமி இருக்கு, இந்த பூமியை சந்திரன் சுத்துறது. இங்க இருந்தாலும் சரி, இங்க இருந்தாலும் சரி. அப்போ இந்த அமாவாசைக்கு ரெண்டு நாள் முன்னாடி, அதாவது மாசி மாதம் வருது இல்லைங்களா, இந்த மாசி மாதம் வரக்கூடிய அமாவாசைக்கு இரண்டு நாட்களுக்கு முன்னதாக வானம் மிக தெளிவாக மேகமூட்டம் இல்லாமல் இருக்கும். அன்னைக்கு தான் நம்முடைய குழந்தைகளை கல்வி கற்பதற்கு ஆறு வயதுல முத முத கூட்டிட்டு போய் கோயிலிருந்து கோயிலிருந்து தான் காட்டுவாங்க. அதாவது சந்திரன், சூரியன், பூமி, இந்த சிவமையம், இதெல்லாம் அன்னைக்கு ஒரு நேர்கோட்டில் வரும். இந்த விஷயத்தை அடிப்படையிலேயே நம்மளுடைய குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கறது தான் இந்த மகா சிவராத்திரி. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, மகா சிவராத்திரி அன்றைக்கு போய் கோயிலில் முழிச்சிருந்து பண்ணால் நல்லது நடக்கும்னு சொல்லி நம்முடைய கல்வி முறைகளையே மாற்றியிருக்காங்க. அப்போ இந்த மாதிரி நடக்கும்போது இங்கே ஒரு முறை நடக்கும், இங்கே நடக்கும், இங்கே நடக்கும். ஏன்னா இந்த சூரியனை சுற்றி வருது இல்லைங்களா? அப்போ சுற்றி வரும்போது ஒவ்வொரு இடத்துலையும் வரும்போது நிகழும். அப்படி நடக்கும்போது இந்த வட்டப்பாதையை பனிரெண்டு ராசி மண்டலங்களாக கற்பனை பண்ணிட்டோம் அப்படின்னா ஒன்று ஐந்து ஒன்பது என்று சொல்லக்கூடிய திரிகோண பாவகங்களில் வரும்போது ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு பிறக்கும் குழந்தையானது சிவன், விஷ்ணு, கிருஷ்ணர், திருமால் இந்த மாதிரியான தெய்வங்களாக கடவுளாக அவதரிப்பார்கள். அவங்க தான் நிறைய விஷயத்தை சொல்லி தருவாங்க. அப்புறம் இந்த கேந்திரங்களில் கேந்திர பாவத்தில் வரும்போது கேந்திர பாவங்களை வரும்போது அன்றைக்கு தான் இந்த ஹிட்லர் இல்லை ஹிட்லர் அந்த மாதிரி கொடுங்கோலர்கள், ஹிட்லர், முசோலினி, இப்போ கிம் ஜாங் உன், அப்புறம் நடக்கக்கூடிய இந்த கொடுங்கோலர் ஆட்சிகள்லாம் இந்த ஆறு எட்டு இந்த மாதிரி துர்சானங்களில் அந்த நிகழ்வு நடக்கும்போது பிறப்பார்கள். அப்போ கேந்திரங்களில் யார் அப்படின்னு பார்த்தா காந்தி, இயேசு, புத்தர், நபிகள் நாயகம், இந்த மாதிரி மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய குறைந்தளவு செய்யக்கூடிய நபர்கள் பிறப்பாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு பாகங்கள்லையும் இந்த நிகழ்வு நடக்கும்போது இந்த மாதிரியான ஒரு அமைப்புகளும் பிரபஞ்சத்தில் இயக்கங்களும் உருவாகும் அப்படின்னு முதல் முதல்ல சொன்னது யாருன்னா நம்மளுடைய சிவன் தான். அப்போ சிவன், முருகன், கிருஷ்ணன் இவர்கள்லாம் யாருன்னு பார்த்தா ஒவ்வொரு காலகட்டங்களிலும் அவதரித்த சித்தர்கள் தான், யோகிகள் தான். அவங்க மட்டும் எப்படி இந்த அளவுக்கு ஆகுறாங்க அப்படின்னு பார்த்தா, அவங்க தான் இந்த ஆசிவகம் என்று சொல்லக்கூடிய மெய்யியல் கோட்பாட்டின் மூலமாக ஊழ்க பயிற்சி, உடலுடைய உறுப்புகளை பலப்படுத்துவது ஓக பயிற்சி, யோகம் சொல்லக்கூடிய யோகாசனம் அன்னைக்கு. அப்போ உயிராற்றலை நீட்டிப்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஊழ்க பயிற்சி, மூச்சு பயிற்சி, மூச்சு பயிற்சி செஞ்சு இந்த உயிர் சக்தியை குண்டலினி சக்தி மூலமாக புறப்பட்டு மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், விசுத்தி, அநாகதம், ஆக்ஞா, சகசிராரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஏழு சக்கரங்களின் வழியாக உயிர்காந்த ஆற்றலை வான்காந்த ஆற்றலுடன் இணைத்து இந்த பிரபஞ்சத்தினுடைய அரிய பெரிய விஷயங்களின் பொக்கிஷங்களை அறிந்து கொண்டார்கள். அப்போ இது ஒரு பயிற்சி. இது ஒவ்வொரு நாளும் கோயிலிருந்து தரவுகள் எடுப்பாங்க. இந்த கோவில்கள் கட்டப்பட்டதே இந்த வானமைப்பை பருவத்தை பார்ப்பதற்காகத்தான். அப்படி எடுத்து இதெல்லாம் தரவுகள் எடுத்து இது இந்த கல்வின்றது அகக்கண்ணில் பார்த்து உருவாக்குனது கிடையாது, புறக்கண்ணால் மனிதர்களாக பிறந்தவங்க உருவாக்குனது தான். இப்போ பார்க்கும்போது இந்த மாதிரி விஷயங்களை அந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு நடக்கும். அப்போ நம்மளை போகிற இன்றைக்கி எல்லாம் சேர்ந்துருக்கோம் பார்த்தீங்களா, எல்லா ஜோதிடர்களும் வந்திருக்கோம், கருத்துக்களை பரிமாற வரோம், அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகணும் அப்படின்ட்டு. இது மாதிரி மற்ற கலைகளையும் கற்றவங்க அந்த சிவராத்திரி அன்னைக்கு அங்கே ஒன்று கூடி மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வாங்க. எனக்கு தெரிந்ததை இப்போ சொல்கிறேன் அப்படின்னா எல்லாரும் கற்றுக்கலாம். இப்போ ஐயா சொன்னார், முதல்ல பேசினவர் அவருடைய கருத்துக்களை சொன்னார், நம்மளாம் புரிஞ்சுக்க முடிஞ்சது. இந்த மாதிரி இதை இன்றைக்கி நாங்கள் வேலை செய்யும்போது குவாலிட்டி சர்க்கிள் அப்படிம்போம். ஒவ்வொருவரும் அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு பொருளை வேலை செய்யும்போது அதில் ஏற்படக்கூடிய தொழில்நுட்பங்களை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வது. இப்போ அந்த மாதிரியான விஷயங்கள் தான் அந்த அன்னைக்கு நடக்கும். ஆனால் இன்றைக்கி அது வேறு விதமாக பக்தி மயம் என்ற அமைப்பில் போய் வேறு விதமாகி போச்சு. சரிங்களா? அப்போ வள்ளுவர் சொல்கிறாரு, மலர் மிசை ஏகினான் மானடி சேர்ந்தான் நிலைமிசை நீடு வாழ்வார் அப்படின்னு சொல்லி. அப்படி மலர் மிசை அப்படின்னா என்னென்னா, மலர்னா தாமரை மலர். அப்போ இதற்கு உரை எழுதிய பரிமேலழகர்களாகட்டும், இன்றைக்கி நிறைய பேர் இருக்காங்க. கலைஞர் எழுதியிருக்காரு, நம்ம சாலமன் பாப்பையா கூட எழுதியிருக்காரு. அப்போ அவங்களும் ஒவ்வொரு தனக்கு தெரிந்த விஷயங்களை எழுதும்போது அதோட உண்மைத்தன்மை புரியறதுக்கு அப்போ நாம் கொஞ்சம் நிறைய படிக்கணும். மலர் மிசை அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்முடைய தலையில தான் இந்த தாமரை மலர்வதாக சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா திருமாலுக்கு தொப்புள்ள மலர் மாதிரி சொல்லியிருப்பாங்க. என்ன அர்த்தம்னா, இந்த உயிர்காந்த சக்தியை ஏழு சக்கரங்களின் வழியாக மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், விசுத்தி, அநாகதம் இப்படி கொண்டு போகும்போது மேலே வந்து தாமரைப்பூ, அதாவது ஆண்டனா தாமரைப்பூவாக விரியுதுன்றாங்க. வீட்டில் நம்ம வச்சிருக்கோம் பார்த்தீங்களா டிஷ்ஷு, அது மாதிரி விடிஞ்சு இந்த உயிர் காந்த சக்தியை விண்ணுலோகத்துக்கு அனுப்புவது. அந்த மாதிரி மானடி சேர்ந்தான். அப்படி மானடி சேர்ந்தான் அப்படின்னா இந்த பிரபஞ்சம் வெடித்து சிதறிய இடம் இருக்கு இல்லையா, திருவாதிரை நட்சத்திரம், திரு ஆதி ஓ ஓரை. முதல்ல ஓரைகளாக தான் பார்த்தாங்க. உடுகைகளை உடு உடுமகாதசை அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இந்த உடுக்கல் அப்படின்னா நட்சத்திரங்களை ஒன்றிணைப்பது உடுகை. அந்த அமைப்பை பார்த்தீங்கன்னா சிவன் கையில் இருக்க உடுக்கு மாதிரி இருக்கும். கொஞ்சம் அப்படி பார்த்தாக்கா பட்டர்ஃப்ளை மாதிரி இருக்கும், இந்த பட்டர்ஃப்ளை மாதிரி இருக்கும். அப்போ இந்த உடுகைக்கு தான் ஒரு காலத்தில் ரெஃபரன்ஸாக எடுத்துக்கிட்டாங்க. அதில் தான் உடுகமாக. அப்போது இந்த அந்த இடத்தை, அதாவது சிவம் மையம் இருக்கிறதாக சொல்லப்படுகின்ற இடத்தை உயிர்காந்த சக்தியை உடலிலிருந்து பிரித்து வானுக்கு அனுப்பி இந்த பிரபஞ்ச ரகசியங்களை தெரிந்து கொண்டால்தான். அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது இவங்க நீடூழி, நம்ம படிச்சிருப்போம், நீடூழி வாழ்வார்கள். அப்போ நம்ம படிச்சிருப்போம், என்ன படிச்சிருப்போம்? இந்த சித்தர் ஆயிரம் ஆண்டுகள் இருந்தார், எட்நூறு வருஷங்க இருந்தாங்க, முந்நூறு வருடம், இதெல்லாம் படிச்சிருப்போம். அப்போ நம்மளால் முடியலையே அப்படின்னா இந்த உயிர் காந்த சக்தியை ஊழ்க பயிற்சியின் மூலமாக நீட்டிக்கக்கூடிய ஒரு, அது ஒரு ஊழ்க பயிற்சின்னு சொல்கிறது. அப்போ அந்த மாதிரி மலரடி சேர்ந்தான், மலர்மிசை ஏகினான், மானடி சேர்ந்தான், நிலைமிசை நீடூழி வாழ்வார் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதை பார்த்தீங்கன்னா கடவுளை தொழாதர் யாரும் இந்த பூலோகத்தில் நிறைய வா வாழ முடியாது அப்படின்ற மாதிரி திருக்குறளில் எழுதியிருப்பாங்க. நம்ம பார்த்தோம்னா அப்புறம் பார்த்தோம்னா இந்த ஊழ்க பயிற்சியை என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது தான் இந்த நாட்களுக்கு, அதாவது ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன்லாம் பேர் வச்சுருக்காங்க இல்லையா, இதை என்ன எதனால் எப்படி வச்சாங்க அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஊழ்க பயிற்சி செய்யும் போது இயற்கையாகவே நம்மளுக்கு சூரியகலை சந்திரகலை சொல்லுவாங்க. அதாவது இந்த வலது நாசியில் ஓடும்போது மூச்சுக்காற்று இந்த பாவகிரகம்னு சொல்லக்கூடிய ஆண் கிரகங்கள், பாவகிரகங்கள் சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், சனி பூமியின் மீது தாக்கத்தை ஏற்படுத்தும் போது நம்மளுடைய மூச்சு இந்த சூரிய நாடின்னு சொல்லக்கூடிய வலது பக்கத்தில் ஓடும். இடது பக்கத்தில் சந்திரன், சுக்கிரன், புதன், குரு இந்த கிரகங்களோட ஓரையில் இப்படி ஓடும். அப்போ ஞாயிற்றுக்கிழமை சூரிய உதயத்தில் முதல் பார்த்தீங்கன்னா சூரிய ஓரையில் வலது நாடியில் ஓடும். அடுத்ததாக சுக்கிர நாடி, செவ்வாய் சுக்கிரன் ஓரை வந்துடும், இடது பக்கம் ஓடும். அடுத்த ஒரு மணி நேரத்தில் புதன் ஓரை, அடுத்த சந்திர ஓரை, அடுத்த சனி ஓரை வரும்போது இந்த பக்கம் மாறிடும். இப்போ மாறி மாறி இந்த மாதிரி ஓடும்போதை இந்த ஊழ்க பயிற்சியின் மூலமாக அவங்க கவனித்தாங்க. அதன் அடிப்படையில் இந்த சூரிய உதயத்தில் இருந்து ஒரு மணி நேரம் எந்த கிரகம் எந்த நாளில் ஆளுமை செலுத்துகிறதோ அதற்கான பெயரை வைத்தார்கள். ஏன்னா ஏழு கிரகங்கள் தான் இருக்குது. இது முழுமையாக சொல்லணும்னா இது ரொம்ப போயிட்டே இருக்கும். அதனால் சுருக்கமாக குறைஞ்ச நேரத்தில் சொல்லிடுறேன். அப்போது பண்ணும்போது இதன் அடிப்படையில் பார்த்து தான் இந்த சிவனுக்கு ரெண்டாக பிரித்து ஆண் பாதி பெண் பாதி கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? வலது பக்கத்தில் ஆணுக்கான பாகமும் அர்த்தநாரி, இடது பக்கம் பெண்ணுக்கான வச்சுருக்காங்க. என்ன ரீசன் பார்த்தா, இந்த பெண் கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சுப கிரகங்கள் வரும்போதெல்லாம் நம்மளுடைய நாடி இடது நாசியில் ஓடும். அப்போ வலது நாசியில் சூரியன், சனி, செவ்வாய்க்கான ஆண் கிரகங்கள் ஓடுது. ஆனால் இந்த தேய்பிரையில் மட்டும் பார்த்தீங்கன்னா குரு பாப கிரகமாக செயல்படுகிறது. அவங்க அவருடைய மூணு நாடியில் நாமளே செக் பண்ணிக்கலாம். காலையில் எந்திரிச்சு ஒரு ரெண்டு மணி நேரம் வாக்கிங் போகும்போது எந்திரிச்சு எப்போ முழிப்பு வருதோ அப்போல்லாம் செக் பண்ணிக்குவேன், அப்பப்போ செக் பண்ணிக்கலாம். அப்போ தேய்பிரையில் குரு வலது நாடியில் ஓடுது, வளர்பிறையில் இடது நாடியில் ஓடுது. அப்போ ஏன்னு பார்த்தா அது ஆண் கிரகமாக தானே சொல்லியிருக்கோங்க. குரு வந்து ஆண் கிரகம். அதனால் இது தேய்பிரையில் ஆண் கிரகமாகவும் வளர்பிறையில் பெண் கிரகமாகவும் செயல்படுகிறது. இதன் அடிப்படையில் தான் இந்த சிவனுக்கு அர்த்தநாரியாக இருக்கக்கூடிய சிவனுக்கு வலதுபுறத்தில் ஆணையும் இடதுபுறத்தில் பெண்ணையும் வச்சுருக்காங்க. இது இன்னொரு சூட்சமும் இருக்குது, அது பொது வெளிகளை சொல்ல முடியாது, தனியாக சொல்லிக்கலாம். இப்போ இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் நம்முடைய கல்வி வந்து ஒவ்வொன்றையும் உற்று உணர்ந்து ஆராய்ந்து அறிவியல் பூர்வமாக தான் சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த மாதிரி அறிவியல் பூர்வமாக சொல்லக்கூடிய அந்த மதம்தான் மெய்யியல் கோட்பாடு. இன்றைக்கு இருக்கக்கூடிய மதங்கள்லாம் தோன்றுவதற்கு முன்னதாக தோன்றியது. அப்போ முதல் சித்தர் யாருன்னாக்கா சிவன். அவர் தான் என்ன சொல்லியிருக்காங்க, முதல் சங்கத்தின் மூன்று சங்கங்கள் இருக்கு இல்லைங்களா தமிழில், முதற் சங்கம், கடைச்சங்கம், இடைச்சங்கம் எல்லாம் சொல்லியிருக்காங்க. நான் நான்கு சங்கங்கள் நடந்தது. இப்போது ஐந்தாவதாக சங்கம் சென்னையிலேருந்து ஐந்தாம் தமிழர் சங்கம்னு சொல்லி செயல்படுது. இப்போ நாமெல்லாம் அது எப்படின்னாக்கா, இது அரசுகளில் எதுவும் முன்னெடுக்கிறது கிடையாது. நாம் என்ன செய்கிறோம், நமக்கு அரசாங்கம் எதாவது செய்தா இந்த காவேரி ஜோதிட கருத்தரங்கு நடத்துகிறாங்க, நாமெல்லாம் சேர்ந்து நடத்துகிறோம். இது மாதிரி பொதுமக்களும் சித்தர்களும் சேர்ந்து தான் அன்றைக்கு அந்த சங்கங்களை நடத்தினார்கள். அதன் மூலமாக தான் நிறைய வந்தது. ஐந்தர கல்வி அதிலிருந்து தான் கொண்டு வந்தாங்க. உலகத்திலேயே முதல் முதலில் கல்வியை வைத்து பள்ளிக்கூடங்களை வைத்து பாடசாலைகள் நடத்தது நம்முடைய தென்னக தமிழர்கள் தான். இதை பாலிக்கல் சொல்லுவாங்க. மருத்துவ பாலினா மருத்துவம் செய்யக்கூடாது, பாடபாலினா இன்றைக்கி இருக்கக்கூடிய கோவில்கள் எல்லாமே பள்ளிகளாக இருந்தது, பாடப்பள்ளிகளாக இருந்தது. அது பெரிய ஸ்டோரி. அப்போது இந்த நம்முடைய கல்வி எங்கேருந்து ஆரம்பிக்குது அப்படின்னா, மகா சிவராத்திரி அன்னைக்கு அடிப்படையில் குழந்தைகளுக்கு இந்த ஜோதிட கலையை சொல்லிக் கொடுக்கலன்னு தான் ஆரம்பிப்பாங்க. அப்போ ஐந்தர கல்வி அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மொழியியல் முதல்ல, மொழியியல், எண்ணியல், விண்ணியல், கலைகள், ஊழ்கம், இது சார்ந்த கல்வி கிட்டத்தட்ட இருபதாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்து சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தது. அதாவது சித்தர்கள் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சித்தர்கள் அப்படின்னா யாருன்னாக்கா, இன்றைக்கி சினிமாவில் காட்டுவாங்க, ஜடாமுடி தாடி விழாம் வச்சுக்கிட்டு அழுக்கு உடைகளை போட்டுக்கிட்டு ஏழ்மை நிலையில் இருக்க மாதிரி இருக்கும். சித்தர்கள் என்றால்னா அறிவு நிறைந்தவர்கள், அதாவது நாலேஜ்ஃபுல் பர்சன் அப்படிம்பாங்க. கஜானா அப்படின்னா திறந்தாக்கா பணம், வைரம், வைரம், தங்கம்லாம் இருக்கும். அது மாதிரி சித்தர்கள் சொன்னாக்க அறிவு பேழை, அவர்கள்ட்ட இல்லாத அது அறிவே கிடையாது. அந்த அளவுக்கு சொல்லி கொடுத்தாங்க. இப்போ உயிரெழுத்துக்கள் ஓகே, அடுத்த மேடையில் இன்னும் சிறப்பாக தெரிஞ்செல்லாம் சொல்லலாம். நன்றி, வணக்கம்.
திருச்சியைச் சேர்ந்த அறிவழகன் ஐயா, அதாவது ஒம்பது கிரகங்கள் முன்னைய காலத்தில் எப்படி, இப்போ காலத்தில் எப்படி அப்படிங்கிற அடிப்படையில் நிறைய விஷயங்கள் மறைஞ்சு போயிருக்கு அப்படிங்கிற விஷயத்த வெளிப்படையாக எடுத்து கூறுறாங்க. அது மிக அற்புதமான ஒரு விஷயம். ஃபஸ்ட்டு எடுத்த மயத்தில் ஐந்து கரத்தனை அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தாங்க. அதில் ஒரு புரிதல் என்ன கேட்டால், ஐந்து கரத்தனைன்னு வச்சது விநாயகருக்கு பாடலை பாடுறதுனால, அந்த விநாயகர் தும்புச்சி தும்பு கையோடு இருக்கிறதுனால, அந்த யானை பலம் அங்கே இருக்கிறதுனால யானைக்கு என்ன பேர் சொல்கிறாங்க கிரகத்தில்? குரு பகவான் சொல்லுவோம். யானைக்கு என்ன சொல்லுவோம்? குரு பகவான் சொல்லுவோம். இதில் இந்த இடத்துல தமிழ் எண்கணிதத்தை நான் பதிவு பண்ணுறேன், சரிங்களா? அதாவது ஐந்துங்கிற எண்ணுக்கு தமிழ் எண்கணித அடிப்படையில் அஞ்சு தான் நம்பர், சரிங்களா?
அதாவது ஐந்தாம் நம்பருக்கு தான் குரு பகவான் அப்படிங்கிற அர்த்தம் உண்டு. புத்திரஸ்தானத்துக்கு எத்தனாம் இடம் சொல்கிறோம்? ஐந்தாம் இடம் சொல்கிறோம். சரிங்களா? அப்போ குரு தான் புத்திரகாரகனாகவும் வர்றாங்க. சரிங்களா? அப்போது ஐந்து கரத்தினை அப்படிங்கிற வேர்டுலேயே ஐந்துங்கிற வேர்டு வந்தது எதனால அப்படின்னா குரு பகவான் இருக்கிறதுனால மட்டுமே. அப்போ தமிழ் எண்கணிதப்படி தான் அந்த பாட்டை பாடியிருக்காங்க அப்படிங்கிறத அறிவுறுத்துறேன். சரிங்களா? அதாவது அந்த அடிப்படையில் ஐயா கொடுத்த விதம் ரொம்ப சூப்பர்.